World class infrastructure தமிழ்நாட்டுக்கு வந்திருக்கு இந்த லாஸ்ட் பத்து வருஷத்துல. நாலாயிரத்தி நூறு kilometre of national highways construct பண்ணியிருக்கோம் தமிழ்நாட்டில் மாத்திரம். தமிழ்நாட்டில் ரயில்வே சிஸ்டம் எப்போலேருந்தோ இருக்கு, ஸ்ரீலங்காலையும் இருக்கு. ஆனா எப்போலேருந்தோ இருக்கக்கூடிய ரயில்வே சிஸ்டம் இருக்கையில இந்த லாஸ்ட் பத்து வருஷத்துல இலங்கையில எவ்வளவு ரயில்வே சிஸ்டம் இருக்கோ அந்த அளவு சிஸ்டம் புதுசா தமிழ்நாட்டுல ஆட் பண்ணிருக்கிறோம். இருக்கிற சிஸ்டத்தோட நியூவர் சிஸ்டம் வந்திருக்கு, இன்னும் அடிஷ்னலா வந்திருக்கு. அது எவ்வளவு வந்திருக்கு? ஒரு முழுமையா இலங்கையில இருக்கக்கூடிய ரயில் எத்தனை நெட்வொர்க் இருக்கோ அத்தனை நெட்வொர்க் தமிழ்நாட்டில் புதுசா இந்த லாஸ்ட் பத்து வருஷத்துல ஆட் செய்யப்பட்டிருக்கு. அதாவது ஆயிரத்தி முன்னூத்தி மூணு kilometre new railway tracks have been constructed in Tamil Nadu, which is close to the entire network of Sri Lanka. ஆயிரத்தி முன்னூத்தி மூணு புதுசு. And around two thousand two hundred forty-two of rail network has been electrified since two thousand fourteen. கரி என்ஜின் இல்ல, டீசல் என்ஜின் இல்ல, எல்லாம் எலக்ட்ரிஃபைட். ஸோ தமிழ்நாட்டில் இப்போ எத்தனை வண்டி எலக்ட்ரிஃபைடாக ஓடுது? நைன்டி ஃபோர் பர்சன்ட், நூற்றுல தொண்ணூற்றி நாலு வண்டிகள் தமிழ்நாட்டில் ரயில் வண்டிகள் எல்லாமே எலக்ட்ரிசிட்டியில் ஓடுது. டீசல் இல்லை, கரி நிலக்கரி இல்லை. சரி, இது this is about rail. Next I'll come to talking about metro. ஐம்பத்தி நாலு kilometre of Chennai metro has been operationalised. சும்மா அடிக்கல் நாட்டில் நடக்குது, வண்டி ஓடுது. நெக்ஸ்ட் சேலம்ல புது ஏர்போர்ட், நெய்வேலியில போர்ட் ஏர்போர்ட், வேலூர்ல போர்ட் ஏர்போர்ட், உடான் ஸ்கீம், சின்ன சின்ன ஏர்போர்ட்ஸை கட்டியிருக்காங்க. அதே மாதிரி தமிழ்நாடு இண்டஸ்ட்ரியல் காரிடாரை பற்றி சொன்னோம், டிஃபென்ஸ் இண்டஸ்ட்ரியல் காரிடார். அது Chennai, Trichy, Coimbatore, Salem and Hosur industrial nodes இருக்கு. அதுக்கப்புறம் எய்ம்ஸ் மதுரையில் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேயே வந்தது, இன்னும் கொஞ்சம் ஸ்பீடாக பில்டப் பண்ணணும். சரி, ஸ்டேட்ஸுக்கு கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சர் நடக்கணும், நீங்களா உங்களுக்கு வேணுங்கிறத கட்டிக்கோங்க, அசெட்ஸ் கிரியேட் பண்ணிக்கோங்க, ரெவென்யூ எக்ஸ்பெண்டிச்சர்ல எக்ஸ்பெண்டிச்சர்ல போடாதீங்கன்னு சொல்லி ஃபைனான்ஸ் கமிஷன் ரெக்கமெண்டேஷன் சொல்லலைனாலும் கோவிடுக்கு அப்புறம் பிஎம் சொன்னாங்க எல்லாருக்கும் கொடுங்க, ஸ்டேட்ஸுக்கு கொடுத்துருங்க. எப்படி கொடுக்கணும்? ஐம்பது வருஷத்துக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லாத வட்டி இல்லாத கடனாக கொடுங்கோ. அதாவது ஐம்பது வருஷத்துக்கு அப்புறம் it be a grant, நீங்கள் திருப்பி கொடுக்க வேண்டிய நிலைமை கூட இருக்காது. அந்த கணக்கில் தமிழ்நாட்டுக்கு பதினாலாயிரத்தி தொள்ளாயிரம் கோடி கொடுக்கப்பட்டிருக்கு. Fourteen thousand nine hundred crores have been given. நீங்க என்ன கட்டிக்க விரும்புறீங்களோ கட்டிக்கோங்க.